அர்ப்பணித்ததை நம்ம செய்யாமல் தவறுனதற்கு இன்றைக்கு மனம் திரும்புகிறோம். ஏன்னா நாளைக்கு புதிய வருஷம் ஆரம்பிக்க போகுது. ஆகையினால புதிய வருஷத்தில் நம்ம நாங்கள் இந்துவாக இருக்கும் பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மாதிரின்னு சொல்லுவோம். இந்த பீடி குடிக்கிறவங்களான்னு சொல்லுவான், இந்த மாதிரி பீடி குடிக்க மாட்டேன் இந்த வருஷத்துலேருந்து பண்ண மாட்டோம், கடவுள் மேலே நம்பிக்கை அப்படின்னு. குடிக்காரங்களாம் குடிக்க மாட்டேன் இனிமே அப்படின்னு அன்றைக்கி 31ஆம் தேதி நைட் ஒன்று போட்டுருவோம், நான் அடுத்த வருஷம் குடிக்க மாட்டேன்னு. இதே மாதிரி தான் நிறையா ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பிகம் கரைவடைந்து போகிறோம் இல்லையா? வேற என்ன செய்வோம்? நம்ம மற்றவருக்கு உதவியாக இருப்பேன் அப்படின்னு இருப்போம். மற்றவங்களை யாரையும் நானுமே மனசு குறைவாக நினைக்க மாட்டேன், யாரையும் திட்ட மாட்டேன், என் வாயிலேருந்து ஒரு கெட்ட வார்த்தை யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் ஒப்பு கொடுத்தோமா, அர்ப்பணித்தோமா, நம்ம வாழ்க்கையில் இருந்ததா? எத்தனை தடவை செய்யாமல் இருந்தோம், எத்தனை தடவை ஆண்டவர் பேசினார், நான் அர்ப்பணித்த ஆண்டவரே நான் என்ன இந்த செஞ்சிட்டேன் சாமின்னு செய்ய மாட்டேன். ஆண்டவர் பாருங்கள், அவர் ஒரு மாதிரி கடவுள் அன்பு உள்ளவர். அவர் நம்மளை நினைப்பூட்டுக்கிட்டே இருக்கிறார். வேதத்தை திறந்து படிச்சிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அந்த ஒரு ஜீவனுள்ள வார்த்தைன்னு சொல்லப்படுற வார்த்தை, அது நம்மளோடு பேசக்கூடிய வார்த்தை. அதுதான் நீங்கள் 2 நாளாகமம் புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரம் 11 14ஆம் வசனம் வாசிப்போம்.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
இருங்கம்மா, நாங்கள்லாம் எடுக்கலை, நீங்கள் தப்புன்னு எடுத்துட்டீங்க. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் திறந்துட்டோமா?
551.
சொல்லுங்கள்.
என் நாமம் தரிக்கப்பட்ட 551.
இருங்கம்மா, என்ன எடுக்கலை நீங்கள் அதுக்குள்ளேயும்? 560 பழைய ஏற்பாட்டு பக்கத்தில். ரைட், சரி படிங்க.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்,
என் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு
பரலோகத்திலிருக்கிற நான் கேட்டு
அவர்கள் பாவத்தை மன்னித்து
அவர்கள் பாவத்தை மன்னித்து
அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
அவர்கள் தேசத்துக்கு.
சேமத்தை.
அடுத்த வசனம் படிங்க, 15. இந்த ஸ்தலத்தில்,
இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு
இந்த ஸ்தலம், இந்த ஸ்தலம், இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் கவிகள் செவிகள் கவனிக்கிறவர்களும் இருக்கும்.
என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும்.
இங்கே பாருங்க, 2 காரியம் ஆண்டவர் சொல்றாரு. முதலாவது, என் ஜனங்கள் எப்படி மனம் திரும்பணுமா? தங்களை தாழ்த்தி. அப்படின்னா நான் ஒருத்தரை திட்டியிருந்தா அவர்கிட்ட போய் மனம் திறந்து, ஐயா நேற்று காலையில் உங்களை திட்டிவிட்டேன் மனசார, என்னை இப்போ மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறேன்ல, அதான் தாழ்த்தி.
தாழ்த்தி என்றால் நம்முடைய பாவங்களை, நம்முடைய தவறுகளை, நம்முடைய குற்றங்களை நாம் ஒற்றுக்கொள்வது தான் நம்மளை தாழ்த்துவது. சொல்லியிருக்கோமா? சொல்லியிருப்போம், 1 2 சொல்லியிருப்போம், மற்றது எத்தனையோ விட்டுட்டோம். அதான் ஆண்டவர், அதனால தான் ஆண்டவர் பேசுகிறார். அதனால் சொல்கிறாரு, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜபத்திற்கு கண்கள் திறக்கப்படும், எண்கள் தங்கள் திறந்திருக்கும்.
செவிகள் கவனிக்கிறதுனா.
ஆமாங்க, அதுக்கு தான் சபைக்கு வாங்க வாங்கன்னு ராஜா கத்திக்கின்னு இருக்கிறார். ஏன்? நாம் கூடி வரோம், எல்லாரும் திருச்சபை, இங்கே வந்திருக்கலாம் ஒரு ஒரு திருச்சபை. இது கூடி வர திருச்சபைகள் கூடி வரக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல அநேக திருச்சபைகள், நம்மெல்லாம் ஒருத்தர் திருச்சபை. ஏன்னா தேவனுடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிறான், உள்ளத்திலே வாசம் பண்ணுகிற தேவன் நான் தேவனுடைய ஆலயமாக இருப்பதனாலே இப்போ கூடி வரும்போது என்ன செய்கிறாரு? உங்கள் ஜெபத்துக்கு என் செவியை திறந்திருக்கேன், என் கண்ணை முழிச்சிட்டு பார்க்குறேன் அப்படிங்கிறார். அப்போது நாம் இங்கே வந்து ஒரு அர்ப்பணிப்பு ஜெபத்தை பண்ணிட்டு போகும் பொழுது அவர் கருத்தாய் கேட்கிறவராய் இருக்கார், கருத்தாய் கவனிக்கிறவராய் இருக்கிறார், கருத்தாய் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறவராய் இருக்கிறவர் தான் தேவன். அதனால தான் இந்த வார்த்தையை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் எப்பொழுது அர்ப்பணித்திருக்கிறோமோ அந்த அர்ப்பணிப்பு நிறைவேறும் என்றால் நம்ம எப்பொழுதும் நம்மளை தாழ்த்தி கொண்டே இருக்கணும். நான் கல்யாணம் பண்ண அவசரம் என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், அம்மா என்னை மன்னிச்சிடணும். என் ஒய்ஃப் பயந்துட்டா, என்னக்கிட்ட என் பொண்ணு புருஷன் மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் புருஷன் மன்னிப்பு கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்களா? ஹலோ, அவர் ரொம்ப கௌரவமாக இருப்பார். அவர் ரொம்ப தலைவர் இல்லை, குடும்ப தலைவர் ஆர்டர் வச்சுட்டார். நீ என்ன சொல்வார்? நீ அவனை பற்றி கொண்டிருப்பாய், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம இன்னும் மனசில் வச்சுட்டு அப்படி இருப்போம். அவங்களுக்கு பயம். காரணம் என்னென்னா, இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தை தான் நம்மளை தாழ்த்தும். அதனால தான் ஏசாமி சிலுவையில் அடிக்கும் போது கூட, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது என்னான்று செய்யாமல் செய்கிறான் சாமி, மன்னிச்சிருங்க, நோ கம்ப்ளைண்ட் இல்லையா? ஆகினாலே தேவனுடைய பிள்ளைகளை வாழ்க்கையிலே காரியங்களை உணர்ந்திருக்க வேண்டும் இல்லையா? அந்த போன வாரம் எடுத்த அர்ப்பணிப்பின் காரியங்களை உணர்ந்து மனம் திரும்புவோம். நாளைக்கு திருப்ப அர்ப்பணிப்பு இன்றைக்கி வேண்டாம், இன்னொரு நாள் கேப் இருக்கு, வீட்டில் போய் உட்காந்து இதெல்லாம் நினச்சி மனம் திரும்புங்க. திரும்பி நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்க. நாளைக்கு ஆண்டவர் அவருடைய வார்த்தையில் பேசுவார். அப்போ முழுமையாக ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கி மனம் திரும்புகிறோம், மனதில் வைத்திருக்கிறோம், அப்படியே போயிட்டு வருவோம் இல்லையா? அடுத்த ஒரு வாசனை வாசிப்போம். யோவேல் தீர்க்கதரிசி ஒரு காரியத்தை சொல்கிறார். யோவேலுக்கு எழுதின தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
இருங்கப்பா, நாங்கள் எடுக்கலப்பா. யோவேல் யோவேல்
1063. 2:13.
13.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
அங்கே இங்கே அங்கே சொல்கிறாரு, நீங்கள் உங்களை தாழ்த்திங்கன்னா என் செவி திறந்திருக்கும், என் கண், என் செவி கேட்கும், என் கண் திறந்திருக்குங்கிறாரு. இங்கே சொல்கிறார், என்ன சொல்கிறாரு? நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாய கர்த்தர் இடத்திற்கு. கர்த்தர் எங்கே இருக்கிறார்? எங்குள்ள இருக்காருங்க. திரும்புங்க, மனம் திரும்புங்க. அப்படி உள்ளுக்குள்ளே இருக்கிற எப்படி திரும்பணுமா? எப்படி திரும்பணும்?
இருதயத்தை.
அது மட்டும் கீழே படிங்க.
இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும்.
இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும். ஆமாங்க, இப்பேற்பட்ட ஒரு கர்த்தர்கிட்ட நம்ம மனம் திரும்புவோம். சாதாரண ஒரு தேவன்கிட்ட நம்ம மனம் திரும்பலை. எப்பேற்பட்ட மனம் திரும்புகிறோம்? இரக்கமுள்ள தேவன், உருக்கமுள்ள தேவன், நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவருக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். நான் கடந்த வருடம் ஆண்டவரே எத்தனையோ காரியங்களுக்கு நான் அர்ப்பணித்தேன், எத்தனையோ காரியங்கள் நான் ஒப்பு கொடுத்தேன், ஆனாலும் மறந்து போன சாமி, இப்பொழுது மனம் திரும்புகிற ஆண்டவரே. இப்பொழுது மனம் திரும்பினால் அந்த தேவன் நமக்கு காரியங்களை மன்னித்து அவைகளை மறந்து விடுகிறவர் தேவனாய் இருக்கிறார். அதனால்தான் யோவான் எழுதும் பொழுது இங்கே யோவான் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம் 1 யோவான் 1:9 சொல்றாரு, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், 1:9, 1 யோவான் 1:9 படிக்கும்போது என்ன சொல்கிறாரு?
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால்
பாவங்களை இருங்க, பாவங்களை மன்னித்து
எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
எல்லா அநியாயத்தையும் நீக்கி. ஆமாங்க, அவர் எப்பொழுதுமே உண்மை உள்ளவர், நீதி உள்ளவர். அவர் ஒருபோதும் அவர் பொய் செய்ய பொய்யுரையாத தேவன். ஆகையினால உண்மையும் நீதி உள்ளவர், நம்முடைய மனம் திரும்புதலை கவனிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். ஆகையினால் தான் நம்ம அவர்கிட்ட வந்து தாராளமாக மன்னிப்பு கேட்கலாம். காரணம், கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். இம்மானுவேலில் பிறந்திருக்கிறார் இல்லையா? இந்த உலகத்தில் ஒரே ஒரு தெய்வம், மனிதனோடு இருக்க பிறந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை, விடாத தேவனாய் இருக்கிறார். அப்பேற்பட்ட தெய்வத்தை நாம் தெய்வமாய் கொண்டிருப்பது எவ்வளோ பாக்கியமுள்ள மக்கள் நம்ம. ஒரு சாதாரண இல்லைங்க.
நாங்கள் கும்பிட்ட கடவுள்கிட்டலாம் ஒரு கடா வெட்டினா தான் என்னன்னு கேட்கும். ஆமாம், எனக்கு இன்றைக்கும் என் குலதெய்வத்துக்கு போனீங்கன்னா ஒரு கடா வெட்டினா தான் அது பதில் சொல்லும். பாட்டில் வாங்கி வைக்கணும், சுருட்டு அதெல்லாம் கொடுத்தா தான் அந்த பதில் சொல்லும். நம்ம கர்த்தர் அப்படி இல்லை. அவர் நம்மளுக்கு மேலாக இருக்கிறார். அவர் நீதியும்
உண்மையும்.
உண்மை உள்ளவராக இருக்கிற கர்த்தர். ஒருபோதும் அவர் வந்து பொய் உரையாதவன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட அவர் பின்னாடி வாங்க மாட்டார். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வருஷத்தில் எத்தனை தவறுகள் எனக்கு நான் பட்டியலிட்டு எழுதி வச்சிருவேன். ஏன்னா